ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்று. சங்கம் தியஜேத மிதுன விரதீனாம் முமுக்ஷு சர்வாத்மனா ந விஸ்ருஜேத் பகிர் இந்திரியாணி ஏகஸ்சரன் ரகசி சித்தம் அனந்த ஈஷே யுஞ்சித் தத் விரதீஷு சாதுஷு சேத் பிரசங்க. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சங்கம் உறவை, தியஜேத் கைவிட வேண்டும், மிதுன விரதி விரதீனாம் முறையான அல்லது முறைகேடான சிற்றின்ப விவகாரங்களில் ஈடுபட்டுள்ளவனின், முமுக்ஷு முக்தியை நாடுபவர்கள், சர்வாத்மனா எல்லா வகைகளிலும், ந கூடாது, விஸ்ருஜேத் ஈடுபடுத்த, பகி இந்திரியானி புறப்புலன்களை, ஏக மட்டுமே, சரண் சென்று, ரகசி தனிமையான ஓரிடத்தில், சித்தம் இதயம், அனந்த ஈஷே எல்லையற்ற பரமபுருஷரின் கமல பாதங்களில் நிலைத்து, யுஞ்சீத ஒருவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம், தத் விரதேஷு பௌதீக பந்தத்திலிருந்து முக்தியடைய விரும்பும் ஒரே எண்ணத்தை கொண்டவர்களுடன், சாதுஷு அத்தகைய சாதுக்கள், சேத் என்றால் பிரசங்க சகவாசத்தை ஒருவர் விரும்புவார். டிரான்ஸ்லேஷன். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தியடைய விரும்பும் ஒருவன் சிற்றின்ப வாழ்வில் ஈடுபாடு கொண்டுள்ளவர்களின் சகவாசத்தை கைவிடுவதுடன் புலன்களை காண்பது, கேட்பது, பேசுவது மற்றும் நடப்பது போன்ற புற விஷயங்களில் ஈடுபடுத்துவதையும் கைவிட வேண்டும். ஒருவன் எப்போதும் தனிமையான ஓரிடத்திலேயே வாழ்ந்து எல்லையற்ற பகவானின் பத்ம பாத பாதங்களில் மனதை பூரணமாக பதியச் செய்ய வேண்டும். மேலும் பிறர் சகவாசத்தை ஒருவர் விரும்பினால் அவன் மேற்கொண்ட செயல்களில் ஈடுபட்டுள்ள மனிதர்களோடு மட்டுமே தொடர்பு கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பௌதீக வாழ்விலிருந்து விடுபட விரும்புபவர்கள் சிற்றின்ப வாழ்விலும் பணம் சேகரிப்பதிலும் ஆவல் அதிகமாக உள்ளவர்களின் சகவாசத்தை கைவிட வேண்டும் என்று தன் அனுபவத்தின் மூலமாக பெறப்பட்ட முடிவை இங்கு சபரி முனிவர் கூறுகிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் இதைத்தான் கூறுகிறார். நிஷ்கிஞ்சனஸ்ய பகவத் பஜனோன்முகஸ்ய பாரம்பரம் ஜிகமிஷோர்பவ சாகரஸ்ய சந்தர்சனம் விஷயினாம் அதயோஷிதாம் ச ஹாஹந்த ஹந்த விஷ பக்ஷணோபி அசாதோ. பௌதீக வாழ்வை கடந்து பௌதீக நோக்கம் இல்லாமல் உண்மையாகவே பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட விரும்புபவருக்கு பௌதீக சிந்தனையுடன் புலன் இன்பத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு ஆணையும் பெண்ணையும் காண்பதென்பது தெரிந்தே விஷத்தை குடிப்பதை விட அதிக தீமை தரக்கூடியது ஆகும்.
ஹரே கிருஷ்ணா. இதுவே மேற்கூறிய சைத்தன்ய சரிதாமிர்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு.